ஹீலர் உபைத் ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நோயோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் நம்மளுடைய ஆரோக்கியம் சீர்கேடு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நாம் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஸோ இந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாப்பு? ஃபஸ்ட்டு நம்ம நோய்க்கான காரணங்கள் என்ன? இன்றைக்கி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எல்லா உணவும் தான் சாப்பிட்றாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, மருந்து மாத்திரை எடுக்கிறவனும் நல்லா தான் இருக்கிறான். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு கடுமையான பாதிப்புகள் உருவாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பற்றி நமக்கு இப்போ வயசாயிடுச்சுன்னு சொன்னோன்னா எல்லா வியாதியும் வந்துடும்னு இவங்களுக்குள்ளேயே கற்பனையும் வேறு இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம இதிலேருந்து விடுபடுறது, இதற்கான சரியான ஒரு வழிமுறையை காட்டுங்க கேட்டிருந்தாங்க. பொதுவாக இப்போ நம்ம சொல்லும்போது நம்ம ஆரோக்கிய சீர்கேடுக்கு மிக முக்கியமான காரணங்கள் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தவறாக இருக்குது, வாழ்வியல் முறை தவறாக இருக்குது. இதை யாருமே சீர்படுத்துறதுக்கு முன் வர்றதில்லை. முன் வரக்கூடியவர்கள் ஆரோக்கியமாக இருக்காங்க. நல்லா விளங்கிக்கிங்க. இந்த ஆரோக்கியமான சூழலுக்கு யார் வருகிறார்கள் என்றால் அவர்களுடைய உணவு பழக்கம் ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்கிறார்கள். அதனால் அவர் ஆரோக்கியத்துக்கான வழியில் வரார். அப்பயும் சிலர் அப்படி வந்தும் சிலருக்கு உடல் ரீதியான பல தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நாம் விளங்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஒருத்தர் பார்க்குறோம், நம்ம பார்க்குறதெல்லாம் சாப்பிட்றாரு, கடையில் என்னெல்லாம் விற்கிறாங்களோ அந்த உணவெல்லாம் அது குப்பையும் தெரியுது, உடலுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு தெரியுது, ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, நல்லா இருக்கார். எல்லோருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர்லாம் தின்றுக்கிட்டு தாண்டா இருக்கார், நல்லா தானே இருக்கிறான், புதுசாக நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. எப்பொழுதுமே இந்த உணவுடைய கெட்ட சக்திகள் உடம்புல இருக்கிற நல்ல சக்திகளை எப்போ அழிச்சுக்கிட்டே இருக்கோ, அந்த நல்ல சக்தியுடைய தன்மை எப்போ உடம்புல குறையுதோ அப்போ நோய் வெளிப்படும். இதுதான் உண்மை. உடனே வெளியாகுமா அப்படின்னா இல்லை, ஒரு காலங்கள் எடுத்துக்கும். ஒரு குறைஞ்சபட்சம் 5-6 வருடங்களுக்கு பிறகு தான் உடல் தன் நிலையை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஏன்னா உடம்பை விட்டு எல்லா நல்ல சக்தியும் வெளியே போயிருச்சு. உள்ளே இருக்கிறது என்னவா இருக்கும்? நம்ம திண்ட குப்பை உணவுகளால் ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் உடம்புல அது நோயாக மாறிக்கிட்டே இருக்கும். அவருடைய பலவீனம் இருக்கும், உறுப்புகளுடைய பாதிப்பு தென்படும். அதனால தான் சிறுநீரக பாதிப்பு ஏன் வருது? அவன் சாப்பிட்ற வழிமுறையை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை முறை தப்பாக இருந்திருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில்.
இல்லை ஒருத்தர் தொடர்ந்து மருந்துகள் எடுக்கிறார், ஈவன் டயபெட்டிக், பிபி, கொலஸ்ட்ரால். நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன், எடுக்கும்போது ஆரம்ப கட்டத்தில் சூப்பராக இருப்பாங்க, ஏய் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா, அந்த டாக்டர்கிட்ட போய் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லைன்னா, வருடங்கள் போக போக அவருடைய பலவீனம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த மருந்து நச்சுத்தன்மை உள்ள ரசாயனம், அதுவும் உடம்புல போய் கெட்ட நல்ல சக்தியை அழிச்சுக்கிட்டே இருக்கும். நல்ல சக்தி எவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சு போது அவங்களுக்கெல்லாம் உறுப்புல இருந்து ஏதாவது, அதனால தான் ஹார்ட் அட்டாக் வருது, சுகர் ரைஸ் ஆகுது, பிபி ரைஸ் ஆகுது, கொலஸ்ட்ரால் வருது, மூட்டு வலி அதிகமாயிருது, தலைவலி அதிகமாயிருது, ஆஸ்துமா அதிகமாயிருது, வீசிங் அதிகமாயிருது, குழந்தை இல்லாமல் இருக்காங்க, மாதவிடாயே வர்றதில்லை பெரும்பாலும் பெண்களுக்கு. இதுக்கெல்லாம் என்னைக்காவது காரணங்களை ஆராய்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் தவறுகள் நடந்திருக்கும், உங்களுடைய உணவு பழக்கங்கள் தவறாக இருந்திருக்கும். எப்பொழுதாவது அதை பற்றி யோசிச்சிருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. காலம் போயிடும். ஆனால் நீங்கள் நோயுடைய பிடி எப்போ உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னா, நோயுடைய பிடியில் சிக்கி சீரழிவீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் அது வெளியாகும். அப்போ தான் எனக்கு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப காலமாக அந்த பேக்கெட் சிஸ்டம் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் இவங்களுக்கு வந்து பல நாட்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை பண்ணி மாதவிடாய் வரல, வெறும் வயசு வந்து 15 வயசு தான். இவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பிட்ட உணவால் அந்த உறுப்புகளுக்கு செயல்பாடு குறைந்து விட்டது. தன் கர்ப்பப்பை மாதம் ஒரு தடவை அந்த கழிவுகளை வெளியேற்றணும், மாதவிடாய் என்ற கழிவு. ஒரு சிலருக்கு என்ன ஆயிருதுன்னா, இந்த மாதிரி ஹார்மோன் ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு சீக்கிரமாக 9-10 வயசில் வயதுக்கு வந்த பெண்களுக்கு என்ன ஆயிருதுன்னா, 24 வயசு வரைக்கும் ஹார்மோனுடைய வளர்ச்சி இருக்கும். 15 வயசுலேயே ஹார்மோனுடைய வளர்ச்சி முடிவடைஞ்சு ரொம்ப எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, 25 வயசு உள்ள தோற்றம் உள்ள பெண்கள் போல் அந்த 15 வயசு பெண்களுடைய தோற்றம் அதிகரிச்சிருது. இப்படியும் இருக்காங்க ஒரு சிலர். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கங்கள் வந்து இன்றைக்கு மிக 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 மோசமாக இருக்குது. மருத்துவத்தை தான் நம்ம தேடுறோம். இந்த நோய்க்கு இந்த மருந்து கொடுக்குறாங்களே தவிர அந்த நோய்க்கான மூல காரணம் அறிஞ்சு இதற்கான சிகிச்சையை நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இப்போ தலைவலின்னா தலைவலி போகணும், அவ்வளோதான். தலைவலிக்கு ஒரு பெயின் கில்லர், மூட்டு வலிக்கு ஒரு வலி நிவாரணி, அவ்வளோதான். இந்த மூட்டில் ஏற்படுற காரணங்களை கண்டறிஞ்சு அதற்கான காரணம் இன்ன வரைக்கும் நம்ம ஆராய்ந்திருக்குமா? ஏன் குழந்தை இல்லைன்னு ஆராய்ச்சி செஞ்சோமா? ஏன் வீசிங் வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணீங்களா? ஏன் இவ்வளோ காலம் மருந்து எடுத்து சுகர் குணமாலேன்னு ஆராய்ந்து பார்த்தீங்களா? ஏன் பிபி குணமாலேன்னு ஆராய்ந்து நீங்கள் ஏன் கொலஸ்ட்ரால்ன்ற மருந்து சாப்பிட்டு ஏன் ஹார்ட் அட்டாக் வந்து திரும்ப ஆஞ்சியோ பண்ணி ஆஞ்சியோபிளாஸ்டி பைபாஸ் பண்ணுற வரைக்கும் போனீங்களே, ஏன் இவ்வளோ நாள் நம்ம மருந்து எடுத்தோம், இவ்வளோ நாள் நம்ம வாழ்க்கையை யாருமே சொல்லித்தராமல் இந்த மருந்து தானே நம்ம திரும்ப நமக்கு நோய் அதிகரிச்சிச்சு. இப்படி யாராவது ஒருத்தரை ஆராய்ந்து பார்த்தோம்னா இல்லைங்க.
எல்லாத்தையும் நம்ம இழந்துக்கிட்டே இருக்கோம். இந்த உடல் ரீதியாக வீண் விரைய செலவுன்ற பணத்தை குப்பைக்கான உணவுகளை கொடுக்குறோம். எவ்வளோ உணவுகளில் எவ்வளோ நஞ்சை கலக்கிறாங்க. அப்போ இத்தனை உணவுகளுடைய தன்மை உடம்புல இருக்கிற நம்மளுடைய உயிர் ஆற்றலை அளிக்குது, உயிர் சக்தியை அளிக்குது, பிரபஞ்ச சக்தி அளிக்குது, பிராணசக்தி அளிக்குது. பிராணசக்தி தாங்க உங்கள் உடலை உயிரை இயக்கிறது. உயிர் இயங்கிறது சரியாக இருந்தால் தான் உடல் சரியாக வேலை செய்யும். உயிரில் தொந்தரவு வந்துச்சுன்னா உடலில் தொந்தரவு வரும். அப்போ உடலை உயிராற்றலாக மாற்றணுமா, உடம்புல நஞ்சை கொடுத்து உயிராற்றலை அழிப்பீங்களா? வெறும் சிம்பிள், ஈஸியான வழியில் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்றதுக்கு பல ஆயிரம் வழிகள் இருக்குது. உங்களுக்கு நேரடியாக ஒரு நோய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக நேரடியாக வாங்க, கண்டிப்பாக விளக்கம் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.